margazhi என்பது தேவர்களுக்கான விடியல் பொழுது. சுப்ரபாதம்னா என்ன அர்த்தம் சொன்னா அது பள்ளி எழுச்சி தான், திருப்பள்ளி எழுச்சின்னே நீங்க வச்சுக்கலாம். அதாவது பிரபாத் அப்படின்னு சொன்னா விடியற்காலை பொழுது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மார்கழியில் சுப்ரபாதம் ஒலிக்க கூடாது, விஷ்ணு சகஸ்ரநாமம் தான் ஒலிக்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக மார்கழியிலே சுப்ரபாதம் என்பது ஒலிக்கலாம், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மார்கழியில சுப்ரபாதம் ஒலிக்கக்கூடாது, விஷ்ணு சகஸ்ரநாமம் தான் ஒலிக்கணுங்கிறதெல்லாம் அந்த மாதிரி கான்செப்டே கிடையாது. ஆனால் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் சொன்னா, margazhi என்பது தேவர்களுக்கான விடியல் பொழுது. சுப்ரபாதம்னா முதல்ல என்ன அர்த்தம்? அது ஒரு ஸ்லோகம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே புரிஞ்சுட்டு இருக்கோமே தவிர, சுப்ரபாதம்னா என்ன அர்த்தம் சொன்னா அது பள்ளி எழுச்சி தான், திருப்பள்ளி எழுச்சின்னே நீங்க வச்சுக்கலாம். அதாவது பிரபாத் அப்படின்னு சொன்னா விடியற்காலை பொழுது, அதிகாலை பொழுதைத்தான் பிரபாத் என்று சொல்லுவார்கள். சுப்ரபாதம் சொன்னா நல்ல காலை, குட் மார்னிங்னு சொல்றா இல்லையா, அதுதான் சுப்ரபாத் என்பதே. அந்த சுப்ரபாதம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னு சொன்னா நல்ல காலையாக புலரட்டும், நல்ல பொழுதாக புலரட்டும், இது குட் மார்னிங் அப்படிங்கிறதுக்கான ஒரு சம்ஸ்கிருத பதம் தான் சுப்ரபாதம் என்பது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தாராளமாக சுப்ரபாதத்தை ஒலிக்க செய்யலாம். ஆனால் எத்தனை மணிக்கு அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா தேவர்களினுடைய அதிகாலை பொழுதாகவே இந்த margazhi மாதம் பார்க்கப்படுகிறது. நமக்கெல்லாம் எப்படி ஒரு வருடம் அப்படின்னு வருதோ, இந்த ஒரு வருடம் காலம் என்பது தேவர்களை பொறுத்தவரை அது ஒரு நாள் மட்டுமே. அந்த ஒரு நாளிலும் கூட, அதாவது ஒரு வருஷங்கிறது அவளுக்கு ஒரு நாள் தான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஒரு நாள் என்பது 24 மணி நேரம். அப்போ ஒவ்வொரு மாதமுமே 12 மாதம் கொண்டதுதானே ஒரு வருடம். அப்போ ஒவ்வொரு மாதமுமே இரண்டு இரண்டு மணி நேரங்களாக நம்ம பிரிச்சுக்கணும். நம்ம பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மாச காலம்ங்கிறது தேவர்களை பொறுத்தவரை 2 மணி நேர காலம் மட்டுமே. அந்த 2 மணி நேரம் margazhi மாதம் என்று வரும் பொழுது அது அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணி நேரமாக தேவர்களுக்கு அமைந்து விடுகிறது. அது அவர்கள் ஏற்கனவே துயில் எழக்கூடிய நேரமாகவே அந்த நேரமானது அமைந்திருப்பதால் நம்ம காலையில என்ன பண்ணுவோம், சுப்பிரபாதத்தை பொறுமையா எழுந்து வந்து 6 மணிக்கு மேலதானே டெய்லி போடுவோம். அந்த மாதிரி 6 மணிக்கு சுப்பிரபாதத்தை போடாம விடிகாலை பொழுதிலேயே அந்த 3:30 மணிக்குன்னு சொல்றா இல்லையா, அந்த 3:30 மணி அளவிலேயே சுப்பிரபாதத்தை ஒலிக்க செய்து விட வேண்டும். 4 மணியிலிருந்தே என்ன பண்ணணும் சொன்னா அந்த தனுர்மாத பூஜையை செய்து வர வேண்டும். கரெக்டா காலையில 4 மணிக்கு எல்லாமே தனுர்மாத பூஜையை துவங்கி விட வேண்டும். அதைத்தான் சொல்லியிருக்காளே தவிர மார்கழியில சுப்பிரபாதத்தை போடக்கூடாது, விஷ்ணு சகஸ்ரநாமம் மட்டும்தான் போடணுங்கிறதெல்லாம் யாரும் சொல்லவே இல்லை. நாம அதனை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எப்பயுமே அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அதாவது விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை காலைல சாயங்காலம் எப்பொழுது வேண்டுமானாலும் ஜபம் பண்ணிட்டே இருக்கலாம், பாராயணம் பண்ணலாம், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனால் இந்த சுப்பிரபாதம்ங்கிறத காலையில மட்டும்தான் போட முடியும். சுப்பிரபாதத்தை கொண்டு போய் சாயங்கால நேரத்துல போட முடியாது அல்லவா? அது போலத்தான் margazhi மாதம் என்று வரும் பொழுது அந்த காலையில 4 o'clock அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே சுப்பிரபாதத்தை போட்டுட்டு சுவாமி அந்த நேரத்துக்கு எழுந்துட்டார், இனிமே நம்ம சுவாமி அர்ச்சனையை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலரா சுப்பிரபாதம் போடுற நேரத்துல விஷ்ணு சஹஸ்ரநாமம் போடுங்கிற மாதிரிதான் சொல்லி இருப்பாளே தவிர மார்கழியில சுப்பிரபாதத்தை போடக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் முற்றிலும் தவறான கருத்து தான். ஆக சுப்பிரபாதம்னு சொன்னா என்ன அர்த்தம்? இறைவனிடத்திலே நாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எப்படின்னு சொல்லிட்டு இந்த புலருகின்ற பொழுதானது நல்ல பொழுதாக அமையட்டும், நல்ல காலையாக அமையட்டும், இது ஒரு குட் மார்னிங்காக இருக்க வேண்டும், குட் டேன்னு சொல்றா இல்லையா, அப்படி எனக்கு இது அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை முன்வைத்து சொல்வதுதான் அந்த சுப்பிரபாதம் என்பது. அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம், அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லிட்டு இருந்தாலே நமக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறதே வந்துடுறது. விஷ்ணு சகஸ்ரநாமம் எங்கெல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்கிறதோ அந்த இடத்திலே எதிர்மறை சக்திகள் என்பது காணாமல் போய்விடுகிறது. எதிர்மறை சக்திகளை அகற்றக்கூடிய திறன் என்பது அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு உண்டு. நம்ம பொதுவாகவே வீட்டுல பார்த்தோம்னா ரிப்பீட்டடா விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிச்சுட்டே இருக்கிற மாதிரி கூட நம்ம சிஸ்டம் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்பெல்லாம் நிறைய அந்த நமக்கு எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ்லாம் நிறைய இருக்கு இல்லையா, மீண்டும் மீண்டும் அது சான் பண்ணிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கி வச்சுட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் ரிப்பீட்டடா போயிட்டே இருக்கிற மாதிரி கூட வச்சிடலாம். அப்படி இருக்கக்கூடிய இல்லங்கள்ல பார்த்தோம்னா நேர்மறை சக்திகளினுடைய தாக்கம் என்பது இருக்கும். நேர்மறை சக்திகள் மட்டுமே அந்த இடத்திலே இருக்குமே தவிர எதிர்மறை சக்திகளை தடுக்கக்கூடிய அந்த ஒரு கவச்சமாகவே விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது பயன்படுகிறதுங்கிறதுக்காக சொல்றோம். ஆக மார்கழியிலே தாராளமாக சுப்பிரபாதத்தை ஒலிக்க செய்யலாம். எத்தனை மணிக்கு அப்படிங்கிறதா முக்கியம். அதிகாலையிலே 3:30 மணிக்கு ஒலிக்க செய்ய வேண்டும். தினந்தோறும் நம்ம காலை ஒரு 5:30 மணிக்கு 6 மணிக்கு சுப்பிரபாதத்தை போடுவோம். ஆனா மாலை நேரத்துல போட மாட்டோம் தானே. ஏன் மாலை நேரத்துல போடுறது இல்லைன்னு சொன்னா அது காலை பொழுதிலே, அதிகாலை பொழுதிலே ஒலிக்கப்பட வேண்டிய ஒரு மந்திரமாகவே பார்க்கப்படுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.